முன்னொரு காலத்தில் வரமுனி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பல காலங்களாக தவமிருந்து இறை எண்ணங்களுடன் சிறந்து இருந்தமையால் அனைத்து முனிவர்களும் இவரின் மீது மிகுந்த மரியாதையையும் மதிப்பையும் வைத்திருந்தனர். ஆனால் வரமுனி முனிவரோ தனது தவ வலிமையினால் தானே உயர்ந்தவன் என்ற தலைக்கணம் கொண்டிருந்தார். வரமுனிவரின் தவ வலிமையை கேள்விப்பட்ட அகத்திய முனிவர் அவரை காண அவர் இருந்த இடத்திற்கே சென்றார். ஆனால் வரமுனியோ தன்னை காண வந்திருந்த முனிவர்களான அகத்தியரையும் அவருடன் வந்திருந்த மற்ற முனிவர்களையும் காணாது அலட்சியம் செய்தார். இதனால் மிகுந்த சினம் கொண்ட அகத்திய முனிவர் தவத்தினால் தாங்கள் எவ்வளவு உயரிய நிலையை அடைந்தாலும் மற்றவர்களை மதிக்க தெரியாத நீர் எருமையாக பிறப்பீர் என சபித்தார். அகத்திய முனிவர் சாபமிட்டவுடன் தான் செய்த தவறை எண்ணி தன்னை மன்னிக்குமாறு அகத்திய முனிவரிடம் சாப விமோச்சனம் அளிக்க வேண்டி அவரை சரணடைந்தார் வரமுனி. வரமுனிவர் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் கோபம் முழுவதும் நீங்கி அவர் அளித்த சாபத்திற்கான விமோச்சனத்தை கூறினார். வரமுனிவரே, நான் இட்ட சாபம் சாபமே ஆகும். அதை என்னால் திரும்ப பெற இயலாது. ஆகவே நீர் எடுக்கும் அடுத்த பிறவியில் மகிஷாவாக, அதாவது எருமையாக பிறந்து அன்புள்ளம் கொண்ட லோக மாதாவான பார்வதியால் ஆட்கொள்ளப்பட்டு சாபத்தில் இருந்து விமோச்சனம் அடைவாய் என்று கூறினார். காலங்கள் கடந்தோடின. அசுர குலத்தில் ரம்பன் என்னும் அசுரனுக்கும் ஒரு பெண் எருமைக்கும் மகிஷாசுரன் என்ற அரக்கனும் மகிஷி என்ற அரக்கியும் பிறந்தார்கள். மகிஷாசுரன் அசுர குலத்தில் பிறந்து வளர்ந்து வரும் சூழலில் தேவர்களால் அசுரர்களுக்கு ஏற்படும் பல இன்னல்களை கண்டதும் மகிஷாசுரன் தேவர்களை வெற்றி கொள்ளும் வகையில் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். மகிஷாசுரனின் கடும் தவத்தால் மனம் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். பிரம்மதேவர் மகிஷாசுரனிடம், உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும் கூறினார். பிரம்மதேவரை வணங்கிய மகிஷாசுரன் தனக்கு என் நிலையிலும் எக்காலத்திலும் மரணம் என்பது ஏற்படாமல் இருக்க வேண்டும் எனும் வரம் கேட்டான். அதற்கு பிரம்மதேவர், பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் இறப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாகும். அதை எவராலும் எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது என்று கூறி வேறு வரத்தை கேட்பாயாக என்று கூறினார். பின் சற்று யோசித்த மகிஷாசுரன், ஆடவர்கள் பலர் பலமும் சக்தியும் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெண்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் என்பதை மனதில் கொண்டு தனக்கு மரணம் என்பது ஒரு பெண்ணின் மூலமாக மட்டுமே நடைபெற வேண்டும் என்ற வரம் வேண்டி நின்றார். மகிஷாசுரன் வேண்டிய வரத்தினை பிரம்மதேவரும் அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். தன்னுடைய அழிவு என்பது ஒரு பெண்ணால் மட்டுமே என்பதை அறிந்த மகிஷாசுரனின் செயல்பாடுகள் அதிகார மமதையால் எல்லைகள் மீறி நடக்க துவங்கின. தேவர்களை துன்புறுத்துவதும் அவர்கள் அடையும் துன்பத்தில் இருந்து இவர்கள் இன்பம் காண்பதும் என அவர்களின் செயல்கள் தொடங்கின. பின்பு தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட பிரம்மதேவரோ காலம் வரும் வரை பொறுமை காக்க வேண்டும் என்று கூறினார். பின்போ பார்வதி தேவி மும்மூர்த்திகளின் சக்திகளை கொண்டு துர்கா அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தாள். மகிஷாசுரனை வதம் புரிந்த துர்கா தேவியே மகிஷாசுர மர்த்தினி என அழைக்கப்படுகின்றார். மகிஷாசுரனின் தங்கையான மகிஷி தனது சகோதரனின் இழப்பிற்காக அவரின் மரணத்திற்கு காரணமானவர்களை பழிவாங்க கடும் கோபத்துடன் பிரம்மதேவரை நோக்கி பல காலங்களாக தவம் இருக்க தொடங்கினாள். மகிஷி பல காலங்களாக இருந்து வந்த தவத்தின் பயனாக பிரம்மதேவரும் அவளின் முன் தோன்றினார். பின்பு மகிஷியை நோக்கி பிரம்மதேவர், பல காலங்களாக நீர் மேற்கொண்ட தவத்தால் யாம் மனமகிழ்ந்தோம் என்று கூறி வேண்டும் வரத்தினை பெறுவாயாக என்று கூறினார். எப்பொழுதும் போலவே அசுரர்களை போன்று அரக்கியான மகிஷியும் தன்னுடைய சகோதரரை கொன்றவனை அழிக்கும் சக்தியை அளிக்க வேண்டும் என்றும் தன்னை எவராலும் அழிக்க இயலாதது போன்று இருக்கும்படியும் தனக்கு வரம் அளிக்க வேண்டும் என்று கூறி வேண்டி நின்றாள். ஆனால் பிரம்மதேவரோ இயற்கையை எவராலும் வெல்லவோ ஆட்கொள்ளவோ இயலாது என்றும் இதனை விடுத்து வேறு வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். தான் வேண்டிய வரம் கிடைக்காத பட்சத்தில் தனக்கு அழிவு நேராத வகையில், ஆனால் தனது சக்தியை அதிகரிக்கும் பொருட்டு தனது சகோதரனை வஞ்சகம் செய்து அவன் அழிவிற்கு காரணமாயிருந்த தேவர்களை துன்புறுத்தும் பொருட்டும் சற்று நிதானமாக சிந்தித்து தனக்கான வரத்தினை கேட்க தொடங்கினாள். அதாவது தனது அழிவு என்பது இரு ஆண்களுக்கு இடையே பிறந்த குழந்தையின் மூலமாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற வார்த்தையினை பிரம்மதேவரிடம் வேண்டி நின்றாள். பிரம்மதேவர் தான் காலம் அறிந்தவராயிற்றே. மகிஷி கேட்ட வரத்தினால் நிகழும் நன்மையை கருத்தில் கொண்டு அவள் கேட்ட வரத்தை அவ்விதமே அளித்து அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பிரம்மதேவர் அவ்விடம் விட்டு மறைந்ததும் தனது மனதில் பெரும் மகிழ்ச்சியுடன் அவள் இருந்த இடமே அதிரும்படி வஞ்சனையும் இருமாப்பும் கலந்த சிரிப்புடன் காணப்பட்டாள் மகிஷி. இரு ஆண்களுக்கிடையே குழந்தை பிறப்பது என்பது சாத்தியமற்றது, எனக்கு அழிவு என்பதே கிடையாது, என்னை எவராலும் அழிக்க இயலாது என்பதை எண்ணி எண்ணி மனம் மகிழ்ந்தாள். எப்பொழுதும் போலவே தான் பெற்ற வரத்தினால் தன் சகோதரன் மறைவுக்கு காரணமான தேவர்களை அழிக்கும் பொருட்டு அவர்களுக்கு இன்னலை தோற்றுவிக்க தொடங்கினாள். பின்பு தனது சக்தியினை கொண்டு தவம் புரியும் முனிவர்களுக்கும் பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்தி அவர்களை அழிக்கவும் செய்தாள். என்னை அழிக்க எவரும் இல்லை, இனி பிறக்க வாய்ப்பும் இல்லை என்ற கர்வத்தால் பூமியில் உள்ள உயிரினங்களையும் தன் கண்ணில் பட்ட மனிதர்கள் மற்றும் விலங்குகளையும் அழிக்க தொடங்கினாள். காலங்கள் செல்ல செல்ல மகிஷியின் சக்தியும் அவளால் உண்டாகும் அழிவும் அதிகரிக்க தொடங்கியது. பின்பு தேவர்கள் மற்றும் முனிவர்கள் என அனைவரும் தேவர்களின் தலைவரான இந்திரனை சந்தித்து மகிஷியால் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அழிவுகளை எடுத்து கூறி தங்களை காக்க வேண்டி நின்றனர். தேவர்களின் வேந்தனான இந்திரன் அவர்களின் இன்னல்களை அறிந்து அவர்களின் இன்னல்களை போக்கும் பொருட்டு மகிஷிக்கு வரமளித்த பிரம்மதேவரை காண சத்தியலோகம் சென்று பிரம்மதேவரை கண்டு அவரை வணங்கி முனிவர்கள் மற்றும் பூ உலகில் வாழும் மக்கள் அடையும் இன்னல்களை எடுத்து கூறினார். அதற்கு பிரம்மதேவர், மக்கள், முனிவர்கள் மற்றும் தேவர்கள் என அனைவரும் அனுபவித்து வரும் துன்பங்களை களையக்கூடிய அவதார புத்திரன் கூடிய விரைவில் உருவாகி அனைவரின் இன்னல்களையும் களைவான் என்று கூறினார். பின்பு தேவர்களின் அரசன் தேவர்கள் மற்றும் முனிவர்களுக்கு பிரம்மதேவர் கூறியதை எடுத்துரைத்தார். இருப்பினும் தேவர்களின் பணிகளும் முனிவர்களின் தவ வாழ்க்கையும் பலவித இன்னல்களும் இடர்களும் நிறைந்ததாக இருந்தன. மகிஷி தன்னுடைய வரத்தினால் கிடைத்த சக்தியை கொண்டு சகல சக்திகளையும் தனதாக்கி கொண்டாள். சூரியன், வாயு பகவான் என இயற்கையின் அனைத்து செயல்களுக்கும் இன்னல்களை ஏற்படுத்தி அவர்களின் செயல்பாடுகளை தனதாக்கி கொண்டாள். இயற்கையும் இவ்விதம் அரக்கியின் கைகளால் அகப்பட்டு பலவித இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருந்தது. தேவர்களின் சக்திகள் அரக்கியின் சக்திக்கு முன் செயல்படவில்லை. காலங்கள் கொஞ்சம் கடந்தோடின. பஸ்மாசுரன் என்னும் அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருக்க தொடங்கினான். நாட்கள் காலங்கள் என அனைத்தையும் கடந்து மனதை ஒருமுகப்படுத்தி சிவபெருமானை சிந்தையில் கொண்டு தவத்தினை தொடங்கினான். பஸ்மாசுரனின் தவத்தில் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்தார். சிவபெருமான் பஸ்மாசுரனை நோக்கி, உன் தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்டு பெறுவாயாக என்றும் கூறினார். பஸ்மாசுரன் தான் யாருடைய சிரசில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தினை அளிப்பீர்களாக என்று வேண்டி நின்றான். சிவபெருமானும் அவன் வேண்டிய வரத்தை அவ்விதமே அளித்தார். தான் வேண்டிய வரத்தினை பெற்ற அசுரன் அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பெற்ற வரத்தின் வலிமையை அறிந்து கொள்ள தனக்கு வரமளித்த சிவபெருமானின் மீதே பரிசோதிக்க முற்பட்டான். சிவபெருமான் அனைத்தையும் அறிந்தவராயிற்றே, அதாவது தனது பக்தர்களின் செயல்பாடுகளை நன்கு அறிந்தவராயிற்றே. எனவே வரமளித்த சிவபெருமான் அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பின் மக்கள் அனுபவித்து வரும் இன்னல்களில் இருந்து அவர்களை காக்கும் பொருட்டு தனது திருவிளையாடலை தொடங்கினார் சிவபெருமான். சர்வ லோகங்களை தன்னுள் கொண்டுள்ள சிவபெருமானை தன்னை கண்டு மறைந்து செல்வதை மிகுந்த கர்வமாக எண்ணினான் பஸ்மாசுரன். எப்பொழுது ஒருவருக்கு கர்வம், ஆணவம் போன்றவை நாம் யார் என்பதனை மறக்க வைக்கின்றதோ அக்கணத்தில் இருந்தே அவரின் அழிவானது தொடங்கிவிட்டதை நாம் அறிய இயலும். பஸ்மாசுரன் கொண்ட கர்வமே அவன் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியை உருவாக்கினாலும் அதுவே அவன் அழிவிற்கும் வழிவகுக்க காரணமானது. பஸ்மாசுரன் தனது வரத்தினை சிவபெருமானின் மீதே பிரயோகிக்க சிவபெருமான் இருக்கும் இடத்தை தேடி செல்லத் தொடங்கினான். சிவபெருமானை தேடிச் சென்ற பஸ்மாசுரன் வழியில் ஒரு அழகிய உருவம் கொண்ட காண்போரை ஈர்க்கும் ஒரு பெண்ணை கண்டு தான் எதற்காக இங்கு வந்துள்ளோம் என்ற எண்ணத்தையும் மறந்து அந்த பதுமையின் பின் செல்லத் தொடங்கினான். எழில் மிகுந்த அழகான உருவம் கொண்ட அந்த பெண்ணே திருமாலின் மோகினி அவதாரமாகும். பின்பு அந்த பெண்ணிடம், யார் நீ? இவ்வளவு எழில் கொண்ட உன்னை இதுவரை நான் இவ்வுலகில் கண்டதில்லை என்று பஸ்மாசுரன் அந்த பெண்ணிடம் கூறினான். பஸ்மாசுரனின் கேள்விக்கு ஒரு எழில் மிகுந்த புன்னகையே பதிலாக தந்தாள் மோகினி. அவ்வளவுதான், அவன் தன்னையே முழுவதும் மறந்தான். மோகினியின் அழகிய சிரிப்பில் தன்னை மறந்து தான் யார் என்பதை அறியாமல் நின்றிருந்த பஸ்மாசுரன் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை மோகினியிடம் எடுத்துரைத்தான். அதாவது, நான் அசுர குலத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்தவன் என்றும் என்னை எவராலும் வெல்ல இயலாது என்றும் என்னை கண்டு சிவபெருமானே பயந்து மறைந்துள்ளார் என்றும் தன்னை பற்றி தற்பெருமை பேசினான். பின்பு மோகினியே, உன் அழகானது என்னிடம் இருக்கும் சக்தியை காட்டிலும் பலம் கொண்டதாக உள்ளது, நீ என்னை மணந்து கொள்வாயா என்று அசுரனான பஸ்மாசுரன் மோகினியிடம் கேட்டான். ஆனால் மோகினியோ தன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றவர் தன்னுடன் நடன போட்டியில் ஈடுபட்டு தன்னை வென்றவனாக இருக்கும் பட்சத்தில் நான் அவனை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினாள். அதற்கு பஸ்மாசுரன், அதற்கென்ன, நானும் நடன கலையில் வல்லவன், உன்னுடன் போட்டி போட்டு உன்னை வென்று உன்னை மணம் செய்து கொள்கின்றேன் பார் என்று நடன போட்டிக்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டான். பின்பு மோகினி நடனமாட அவளுடன் இணைந்து பஸ்மாசுரனும் நடனமாடத் தொடங்கினான். மோகினியின் நடனத்திற்கு தகுந்தாற் போல பஸ்மாசுரன் தனது நடன கலைகளின் மூலம் மோகினியின் நடனத்திற்கு ஈடு கொடுத்து ஆடிக்கொண்டிருந்தான். அப்பொழுது தனது கரங்களை சிரத்தின் மீது வைத்து ஆடினாள் மோகினி. மோகினியை பின்தொடர்ந்து நடனமாடிக்கொண்டிருந்த பஸ்மாசுரன் அவர்களை பின்தொடர்ந்து நடனமாடும் நிலையில் தான் பெற்ற வரம் பற்றிய எண்ணம் அவன் நினைவிற்கு எட்டாமல் நடன நிலையில் தன்னை முழுவதும் மறந்து அபிநய கலையால் தனது கரங்களை கொண்டு தனது சிரத்தின் மீது வைத்த அடுத்த கணமே அவன் பெற்ற வரத்தால் முழுவதும் எரிந்து சாம்பலாகி தனது அழிவை தேடிக்கொண்டான். பஸ்மாசுரன் முழுவதுமாக அழிந்த பின்பு சிவபெருமான் அவ்விடம் தோன்றினார். சிவபெருமான் மோகினியாக அவதாரம் கொண்ட திருமாலை கண்டதும் பிரம்மதேவர் எடுத்துரைத்திருந்த மகிஷி அரக்கியை அழிக்கும் தருணத்திற்காக காத்திருந்தது போல சிவபெருமான் மோகினி அவதாரத்தை காண இரு சக்திகளின் இணைவால் ஒரு மாபெரும் சக்தியானது பல லட்ச சூரிய ஒளியின் வெளிச்சத்தை காட்டிலும் அதிகம் வெளிச்சம் கொண்ட ஒரு குழந்தையை உருவாக்கியது. இரு சக்திகளின் நினைவால் உருவான குழந்தையை காணவும் அரக்கிய இன்னல்களில் இருந்து தங்களை காக்கும் வல்லமை கொண்ட ஐயனை காணவும் தேவாதி தேவர் கூட்டம் அனைவரும் அவர் உருவான இடத்தை வந்தடைந்து அக்குழந்தையை கண்டு மனம் மகிழ்ந்தனர். இவ்விடத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பந்தலராஜன் என்னும் அரசன் மிகுந்த சிவபக்தி கொண்டவன் என்றும் அவனுக்கு பிள்ளை இல்லையே என்றும் ஏங்கிக் கொண்டு உள்ளான். அவரின் ஏக்கங்களை நீக்கும் பொருட்டு இக்குழந்தை அவரிடமே வளர்ந்து தனது அவதார கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ளட்டும் என்று கூறினார் சிவபெருமான். சிவபெருமானும் மோகினியும் பிறந்த குழந்தையின் கண்டத்திலேயே ஒரு மணியை கட்டி வைத்துவிட்டு மறைந்தனர். அப்போது வானத்தில் இருந்த வண்ணமே ஒரு மரத்தின் நிழலில் பசும்போல் கொண்ட படுக்கையில் இருந்து குழந்தையை தேவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். மனதில் இருந்த பலவித குழப்பங்களால் வனத்தில் வேட்டையாடவும் விருப்பமில்லாமல் ஆனால் வேட்டையாட வேண்டும் என்ற எண்ணத்துடனும் வனத்தை நோக்கி சில வீரர்களுடன் பந்தள நாட்டு அரசரான ராஜசேகரன் மிகவும் சோர்வுடன் வந்து கொண்டிருந்தார். ஒரு நிலையில் குழந்தையின் அழுகுரல் கேட்கவே தனது எண்ணங்களிலிருந்து விடுபட்டு அழுகுரல் வரும் திசையை நோக்கி தனது குதிரையில் அமர்ந்து தனது வீரர்களுடன் இணைந்து அவ்விடம் வந்து பார்த்தார். அவ்விடத்தில் இருந்த குழந்தையை கண்டு ஆச்சரியமும் வேதனையும் கொண்டார். மிருகங்கள் நடமாட்டம் நிறைந்த வனத்தின் நடுவிலே யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு குழந்தையானது தன்னந்தனியே இருப்பதை கண்ட மன்னன் அந்த குழந்தையின் அருகே சென்று அக்குழந்தையை எடுத்து தன்னுடன் வைத்துக் கொண்டு மற்ற வீரர்களை குறிப்பிட்ட தூரத்தில் மனித நடமாட்டம் உள்ளதா என அறிந்து வர உத்தரவிட்டார். வீரர்கள் அனைவரும் மன்னரின் ஆணைக்கு இணங்கி குறிப்பிட்ட தூரம் வரை செல்ல கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து வந்து தங்களது மன்னனிடம் எடுத்துரைத்தனர். வீரர்கள் சென்ற சில நொடிகளிலேயே அந்த குழந்தையானது தனது அழுகையை நிறுத்தி புன்னகைக்க தொடங்கியது. அக்குழந்தையின் புன்னகையில் இந்நாள் வரை தனது மனதில் இருந்த அனைத்து விதமான கவலைகள் மற்றும் துன்பங்கள் என அனைத்தும் மறைந்து இது நாள் வரை மன்னனாக இருந்து தனக்கு கிடைக்காத மன மகிழ்ச்சியை அக்குழந்தையை தனது கரங்களில் ஏந்திய நொடி பொழுதில் இருந்து அவர் அனுபவித்தார். குழந்தையானது பந்தலராஜனின் கரங்களில் இருப்பதைக் கண்ட தேவர்களும் ஆனந்தம் கொண்டனர். வீரர்கள் சொன்ன செய்திகளை கேட்ட பந்தலராஜன் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தமும் கொண்டார். குழந்தையானது இறைவனால் தனக்கு தன் மனதில் உள்ள கவலைகளை போக்கும் பொருட்டு அளிக்கப்பட்ட வரமாகவே கருதினார் பந்தளராஜன். அவ்விடத்தில் சிவபெருமானுக்கு மனதார மிகவும் பரிசுத்தத்துடன் நன்றி தெரிவித்தார். அக்குழந்தையை தனது ராஜ்யத்தின் இளவரசனாகவே கருதினார் பந்தள மன்னன். பின்பு குழந்தையுடன் தனது ராஜ்யத்தை அடைந்து தனது மனைவியான மகாராணியிடம் அக்குழந்தையை காண்பித்து மகிழ்ந்தார். மகாராணியும் அக்குழந்தையை கண்ட முதல் தனது மனதில் இருந்த நீண்ட நாள் துன்பங்கள் முழுவதுமாக மறந்து குழந்தையின் சிரிப்பில் புது உலகை கண்டார். அக்குழந்தையை தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு அக்குழந்தையின் விரலோடு தலையை வருடி விளையாடினாள். தனது பதியிடம் இக்குழந்தை யாருடையது என்று வினாவினார். பந்தளராஜனான ராஜசேகர பாண்டியன் வனத்தில் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். இனி இவன் நம் குழந்தையாவான் என்று கூறினார் மன்னர். மகாராணி கண்களில் கண்ணீர் வடிக்க தன் பதியானவரை அணைத்து தனது கரங்களில் உள்ள குழந்தையையும் வருடி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் மன்னர். பந்தளராஜனுக்கும் ராணிக்கும் குழந்தை கிடைத்த சந்தோஷ செய்தி நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியால் ஆரவாரம் கொண்டு தங்கள் நாட்டு மன்னனுக்கு இன்று முதல் திருப்தியான சூழல் அமையும் என்று எண்ணி அனைவரும் குழந்தையை காண வந்து கொண்டிருந்தனர். மகிழ்ச்சி சூழ்ந்த அவ்வேளையில் நம் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று அரசி கேட்க மன்னர் கன நேரம் யோசிக்க தொடங்கினார். பின்பு தன் மனைவியிடம் இக்குழந்தையின் கண்டத்தில் சின்னதாக மணி கட்டப்பட்டிருக்கின்றது, பார்த்தாயா என்றார். பின்பு அம்மணியை தனது கரங்களில் மெல்ல தடவிய வண்ணம் தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான பெயர் கிடைத்துவிட்டது என்று கூறி கண்டத்தில் மணியுடன் காணப்படுவதால் இவனை மணிகண்டன் என்று பெயரிட்டு அழைப்போம் என்று கூறினார். அரண்மனையில் வளர்ந்து வந்த மணிகண்டனின் செயல்பாடுகள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. மணிகண்டனின் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் மகாராணி மிகவும் மகிழ்ந்து நாள் முழுவதும் மணிகண்டனுடன் காலத்தை கழித்து வந்தார். மணிகண்டனை காண வந்தவர்களும் மணிகண்டனின் அழகில் மயங்கி அவரை புகழ்ந்த வண்ணம் சென்று கொண்டிருந்தனர். இதை கண்ட மன்னர் தன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய இறைவனுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டிருந்தார். மணிகண்டனின் வருகை அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளித்தாலும் ஒருவருக்கு மட்டும் அவனை பிடிக்கவில்லை. அவர் தான் அரண்மனையில் மன்னருக்கு அடுத்த நிலையில் உள்ள முதலமைச்சர் ஆவார். ஏனெனில் பிள்ளை இல்லாத பந்தளராஜாவிற்கு பின் தான் ஆள வேண்டும் என்ற எண்ணம் அவருள் இருந்த வண்ணமே இருந்தது. ஆகவே இங்கு வந்திருக்கும் மணிகண்டன் வருகையை கண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பது போல நடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் மனதில் வைத்துக் கொண்டே இருந்ததால் நாளடைவில் இந்த கோபமானது ஒரு பெரிய தவறை இழைக்கும் நிலைக்கு அவரை அழைத்துச் சென்றது. அதாவது சிறு பாலகனான மணிகண்டனை கொல்லும் அளவிற்கு அவரின் எண்ணங்கள் அவரை வழிநடத்தி சென்றன. அமைச்சரின் சூழ்ச்சியால் மணிகண்டனுக்கு நேர்ந்தது என்ன? பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தால் அதீத சக்தி பெற்றிருக்கும் மகிஷியுடன் மணிகண்டன் எவ்வாறு போர் புரிந்தார்?